ரோஹன் அப்புறம் அமன் மெடிக்கல் ஹாஸ்டல்ல தன்னோட ஜூனியர் ஸ்டூடெண்ட் தியாகிய ரொம்பவே ராகிங் பண்ணுவாங்க.
டேய் தியாகி, சரி உனக்கு யாரு தியாகின்னு பேர் வச்சதுன்னு சொல்லு. அதாவது அம்மாவா இல்லை அப்பாவா இல்லை பண்டிதரா? அது எனக்கே தெரியலையே. அட நீ என்ன மனுஷன்டா, உனக்கு உன்னோட பேரை யார் வச்சாங்கன்னு கூட தெரியாதா? சரி அதெல்லாம் விடு, முதல்ல நீ எங்களை என்ன பேர் சொல்லி கூப்பிடுவேன்னு சொல்லு. நான் உங்களை அண்ணன்னு சொல்லுவேன், உங்கள் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். எதுக்குடா பொய்லாம் சொல்கிற? நான் கேள்விப்பட்டேன் நீ என்னை பாம்புன்னும் அம்மனை தேள்னு சொல்லுவியாமே.
அமன் தியாகி கிட்ட போனா,
சொல்லுடா, நீ நிஜமாவே எங்கள் ரெண்டு பேரையும் பாம்பு தேள்னு சொல்லுவியா? சொல்றா, சொல்லுன்றல்ல.
அமனும் ரோஹனும் தியாகிய ரொம்பவே தொந்தரவு பண்ணாங்க. அப்போதான் அங்க அமனோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஜியா வந்தா. கமான் காய்ஸ், நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை பேபி, எங்களோட ஜூனியர் கிட்ட கொஞ்சம் ஜாலியாக கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம், வேற என்ன?
அப்படியா? அப்ப எனக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவீங்க உங்களோட ஜூனியர் கிட்ட? நானும் உங்களோட சகோதரத்துவத்தை பாக்குறனே. ஜியா இதெல்லாம் தியாகிய கிண்டல் பண்ற மாதிரி பேசுனா. அப்புறம் அவ தியாகி கிட்ட வந்தா. அவளோட கைய அவன் கிட்ட நீட்டினா. ஏய், என்னுடைய பேரு ஜியா. தியாகி அவளுக்கு கொஞ்ச நேரம் வரைக்கும் கை கொடுக்கவே இல்ல.
என்னாச்சு டாக்டர் சார், ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்கு உனக்கு வெக்கமாக இருக்கா? இதே மாதிரி வெக்கப்பட்டுட்டே இருந்தா நாளைக்கு டாக்டர் ஆனதுக்கு அப்புறமா அப்போது நீ பேஷண்ட்டுக்கு எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவ? அண்ணா, நான் ஆப்ரேஷன்லாம் பண்ணிடுவேன், ஏன்னா அவங்க என்னோட பேஷண்ட்டாக இருப்பாங்க. அப்படியா? அப்போது ஜியா உன்னோட பேஷண்ட்டுன்னு நினச்சிக்கோ. இப்போ சொல்லு, இவளுக்கு எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவ சொல்லு.
அமன் தியாகியோட கையில சர்ஜரிக்கு யூஸ் பண்ற சின்ன கத்திய கொடுத்தான். ஆனா தியாகி அந்த கத்திய கையில வாங்கிக்கிட்டு ரொம்ப அமைதியா நின்னுட்டு இருந்தான். என்ன கைஸ், உங்களோட ஜூனியர் ரொம்பவே சீரியஸ் ஆயிட்டார் போல இருக்கு. சரி, நானே இன்னைக்கு இவருக்கு ஆபரேஷன் பண்றேன். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு உதவி பண்ணுங்க. அமனும் ரோஹனும் தியாகிய பிடிச்சு டேபிள்ல படுக்க வச்சாங்க. ஜியா அவன் கையில இருந்த கத்திய வாங்கினா அவன் கிட்ட கிண்டல் பண்ண ஆரம்பிச்சா. விளையாட்டுத்தனமா ஜியா தியாகியோட உடம்புல ஆழமான காயத்தை ஏற்படுத்திட்டா. ரத்தம் அதிகமா வந்ததுனால அவன் செத்து போயிட்டான்.
நீ என்ன இப்படி பண்ணிட்ட? இப்போ நாம இவனை என்ன பண்ணுறது? போலீஸ் நம்மளை விடவே மாட்டாங்க.
நான் ஒன்றும் வேணும்னுமே பண்ணல. அப்புறம் பயப்படாதீங்க, நான் அப்பா கிட்ட பேசுறேன். அவர் தான் இன்ஸ்பெக்டர். ஜியா அவளுடைய அப்பா இன்ஸ்பெக்டர் ரமனுக்கு ஃபோன் பண்ணா. அப்புறம் அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா. அவளுடைய அப்பா அவளுக்கு ஃபோன்ல அப்படி ஒரு சொல்யூஷனை கொடுத்தாரு. அது மூலமா அவங்க தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு. அப்பா என்ன சொன்னார்னா, மாடியில இருந்து இவனை கீழே தள்ளி விட சொன்னாரு. அப்புறம் ஒரு சூசைட் நோட்டு எழுத சொன்னாரு. ரோஹன் இப்ப தியாகிய தூக்கினா அவனை ஹாஸ்டலோட மாடிக்கு கொண்டு போனான். அப்புறம் அங்கிருந்து கீழே அவனை தூக்கி போட்டான். அமன் தன்னோட கையால தியாகியோட பேர்ல ஒரு சூசைட் லெட்டரை எழுதினான். அதாவது அவன் எக்ஸாம் ப்ரெஷர்னால சூசைட் பண்ணிக்கிட்டேன்னு எழுதினான்.
ஜியாவோட அப்பா இன்ஸ்பெக்டர் ரமன் இந்த கேஸுக்கு சூசைடுங்கிற பேரை கொடுத்து இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாரு. பாத்தீங்களா எங்க அப்பா எப்படி இந்த கேஸை இப்படிங்கிறதுக்குள்ள க்ளோஸ் பண்ணாருன்னு? நீங்க தான் தேவையில்லாம பயந்தீங்க.
இங்க பாருங்க, யாரெல்லாம் அவங்க மரணத்துக்கு முன்னாடியே இறந்து போறாங்களோ அவங்க ஆத்மாக்கள் அலைஞ்சிட்டே இருக்குமா. ஒருவேளை இவனும் பூதமா மாறி. நீ தேவையில்லாம உளறிட்டு இருக்காதடா. ஏற்கனவே நாம அவனை கொலை பண்ணிட்டோம். இதை யோசிச்சாலே மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. நீ என்னன்னா தேவையில்லாததெல்லாம் பேசி எங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க.
கைஸ், இங்க பாருங்க, இதுக்கப்புறமா இதை பத்தி நம்ம பேசவே கூடாது, ஓகே? தியாகி இறந்து போய் நிறைய நாட்கள் கடந்துடுச்சு. இவங்க மூணு பேரும் அந்த விஷயத்தையே மறந்துட்டாங்க. ஆனா ஒரு நாள் ராத்திரி ஜியா தன்னோட ரூம்ல படுத்துட்டு இருக்கும்போது ஒரு நிழல் தன்னை நோக்கி வர்றத அவ கவனிச்சா. அவ லைட்டை ஆன் பண்ண போது அவ பார்த்தா பாக்கிறதுக்கே ரொம்ப பயங்கரமா தெரியுற ஒரு பையன். அது தியாகியோட ஆத்மா வெள்ளை உடையில அவ கண்ணுக்கு தெரிஞ்சது. யார் நீ? இந்த ராத்திரில என்னோட ரூம்க்கு எப்படி வந்த?
நான் தான் டாக்டர் தியாகி.
இந்த இருட்டுல இங்க என்ன பண்ண வந்த?
உனக்கு ஆப்ரேஷன் பண்ண வந்திருக்கேன். ஆப்ரேஷன் பண்ணிக்கணும்னு நீ தானே ரொம்ப ஆசைப்பட்ட.
இப்படி சொல்லிட்டு அவன் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து சர்ஜரி பண்ற கத்தியை எடுத்தான். ஜியாவோட உடம்புல அந்த கத்தியால நிறைய வெட்டு வெட்டுனான். அதனால ஜியாவோட உடம்புல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. அவ துடிச்சுக்கிட்டே என்ன சொன்னானா, இல்ல பிளீஸ் வேண்டாம். கொஞ்ச நேரம் அவ துடி துடிச்சு அப்படியே இறந்து போயிட்டா. இந்த விஷயம் அமனுக்கும் ரோஹனுக்கும் தெரிஞ்ச உடனே அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க.
டேய், நான் என்ன கேள்விப்பட்டேன்னா ஜியாவோட உடம்புல சர்ஜரி பண்ற கத்தியை வச்சு தான் வெட்டியிருக்காங்க. ஒருவேளை அது அவனா இருக்குமோ? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சாடா? என்னைக்கு தியாகி செத்து போனானோ அன்னையிலேருந்து நீ அவனை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டே இருக்க. நம்ம வேற தப்புகளும் பண்ணியிருக்கோம். நீ சொல்றது உண்மைன்னு வச்சுக்கோ. அவன் பூதமாயிட்டானே வச்சுக்கோமே. அப்போ பூதத்தால கத்தியை கையால பிடிக்க முடியும்னு சொல்றியா? சொல்லு. டேய், அவன் பூதம்டா, என்ன வேணாலும் பண்ண முடியும்.
இதை கேட்டதும் அமனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
என்ன வேணா பண்ண முடியுமா? அப்படின்னா அவனால் என்னை மேலே தூக்கி அங்கேருந்து கீழே போட முடியுமா? நான் அவனை தூக்கி போடுறேனே அந்த மாதிரி சொல்லு, தூக்கி போட முடியுமா?
அப்பதான் அவங்க வீட்டு கதவை யாரோ பயங்கரமா தட்டினாங்க.
எவன்டா இந்த ராத்திரியில? நான் ஒரு டாக்டர்.
யாரோ மறுபடியும் அந்த கதவை தட்ட ஆரம்பிச்சாங்க.
உன்னால் எம்பிபிஎஸ் ஃபைனல் இயரை கூட பாஸ் பண்ண முடியாது. ஆனால் நீயே உன்னை டாக்டர்னு சொல்லிக்கிறியா? நான் உன்னை
ரோஹன் அந்த கதவை திறந்த உடனே அவன் வாயடைச்சு போய் அப்படியே நின்னுட்டான். ஏன்னா அவனுக்கு எதிர்க்க தியாகி டாக்டர் ட்ரெஸ்ல நின்றுட்டு இருந்தான். அவனோட முகம் பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருந்தது. தியாகியோட பேய் அந்த ரூம்குள்ள வந்தது.
ப்ளீஸ் என்னை எதுவும் பண்ணிடாத.
உன்னை ஜியா தானே கொலை பண்ணா, அதுக்காக தான் நீ அவளை கொலை பண்ணிட்டல்ல. என்னை விட்டுரு. கண்டிப்பாக உன்னை விடுறேன், ஆனால் மாடியில் இருந்து.
தியாகியோட பேய் ரோஹனை தன்னோட கையில தூக்கிக்கிட்டு அப்புறம் அவனை ஹாஸ்டலோட மாடிக்கு தூக்கிட்டு போச்சு.
என்னை மன்னிச்சிரு, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் என் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் யார்கிட்டையும் ரேகிங் பண்ணவே மாட்டேன். ப்ளீஸ் என்னை விட்டுடு. கண்டிப்பாக உன்னை விட்டுடுறேன்.
தியாகியோட பேய் ரோஹனை மாடியிலேருந்து தூக்கி வீசுச்சு. அப்புறம் அவ்வளோ உயரத்துல இருந்து கீழே விழுந்ததுனால ரோஹன் இறந்து போயிட்டான். தூரத்துல இருந்து இது எல்லாத்தையும் அமன் பார்த்துட்டு இருந்தான். அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனான். அப்புறம் இன்ஸ்பெக்டர் ரமனை பார்த்தான்.
சார், என்னோட ஃப்ரெண்டு ரோஹனையும் அந்த தியாகி பூதம் வந்து கொன்னுடுச்சு. நான் என் கண்ணாலேயே பார்த்தேன். நீ ரொம்ப பதட்டமாக இருக்க. நான் ஜியா கிட்டையும் இந்த விஷயத்தை தான் சொன்னேன். அந்த மரணத்தை நீங்கள் மறந்துடுங்க. அதாவது நீங்கள் ஒருத்தனை கொலை பண்ணிட்டீங்கன்றதை மறந்துடுங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா. சார், நீங்கள் இப்போவும் இதே தான் சொல்கிறீங்களா? ஜியாவோட உடம்புல சர்ஜரி பண்ணுற கத்தியால் தான் வெட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது ரோஹன் இறந்ததையும் நான் பார்த்தேன். இங்கே பாருங்க, எனக்கு என்ன தோணுதுன்னா ஜியாவை என்னோட எதிரி யாரோ தான் வந்து கொன்று இருக்காங்க. நான் போலீஸ்காரன்ல, அதனால் எனக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க. நீ வீட்டுக்கு போ, நான் நாளைக்கு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்.
இன்ஸ்பெக்டர் ரமனுக்கு அமன் சொன்னதுல இப்ப கூட கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல. பயந்து பயந்து அமன் தன்னோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். போலீஸ் ஸ்டேஷனை விட்டு கொஞ்சம் தூரம் வந்ததும் அமனோட காதுல யாரோட குரலோ கேட்டுச்சு.
அண்ணன், எனக்காக ஒரு லெட்டர் எழுதி தரீங்களா? ஆ, எழுதுறேன். ஆனால் நீங்கள் யார்? உங்களுக்கு நான் என்ன லெட்டர் எழுதணும்?
அந்த ஆளு அமன் கிட்ட வந்தான். அவனை பார்த்ததும் அமனுக்கு மூச்சே நின்னு போச்சு.
எனக்கு சூசைட் லெட்டர் எழுதணும். இந்தாங்க பென், எழுதி கொடுங்க.
பயத்துல அமனோட கைகள் நடுங்க ஆரம்பிச்சது.
ப்ளீஸ் என்னை கொன்னுடாத. நீ ஆல்ரெடி ரெண்டு பேரை கொன்னுட்டல்ல. நான் உன் பேரில் ஒரே ஒரு சூசைட் லெட்டர் மட்டும்தான் எழுதினேன். ஆனால் அப்படி பண்ண சொல்லி ஜியாவோட அப்பா ரமன் தான் என்கிட்ட சொன்னார். அப்படின்னா இப்போ உன் பேரில் சூசைட் லெட்டர் எழுது, உடனே எழுது. நீ இந்த பெனில் தானே எழுதுன, என் பேரில் சூசைட் லெட்டரை.
தியாகியோட பேய் அமனோட கையில அந்த பெண்ணால குத்துச்சு. அதுக்கப்புறம் அவன் தலையில. அதனால அமன் அதே இடத்துல இறந்து போயிட்டான். இப்ப தியாகியோட ஆத்மா அங்கேருந்து நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சு. அங்க டாக்டர் உடையில அவனை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் ரமன் அவன்கிட்ட சொன்னாரு.
டாக்டர் சார், நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?
தியாகியோட ஆத்மா ரொம்பவே அப்பாவித்தனமா என்ன சொல்லுச்சுன்னா,
ஆமாம், என்ன கொலை பண்ணதுக்கான கம்ப்ளைண்ட். ஆனால் நீங்கள் உயிரோட தானே இருக்கீங்க? நான் இறந்துட்டேன். என்ன உங்களோட மகளும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் தான் கொன்னாங்க. என்ன, நீ நிஜமாவே அவன்தானா?
இன்ஸ்பெக்டர் ரமன் தன்னுடைய கன் எடுத்தாரு. அப்புறம் தியாகியோட ஆத்மாவை ஷூட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா அதனால தியாகியோட ஆத்மாக்கு எதுவும் ஆகல.
இறந்து போன ஒருத்தனை எப்படி உங்களால் கொல்ல முடியும்?
தியாகியோட ஆத்மா இன்ஸ்பெக்டர் ரமன் கிட்ட போச்சு. அப்புறம் அவரோட கன்னை அவரோட கையில இருந்து பிடுங்கினான்.
யாரெல்லாம் உன்னை கொன்னாங்களோ நீ அவங்கள ஏற்கனவே கொன்னுட்டல்ல. என்ன விட்டுடு. உன்னோட மரணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
கொன்னதுல சம்பந்தம் இல்லை, ஆனால் அதை மறைச்சதுல உங்களுக்கு சம்பந்தம் இருக்குல்ல. இப்போ அந்த சம்பந்தத்தை நான் உங்களோட துப்பாக்கியை வச்சு முடிச்சு காட்டுறேன்.
தியாகியோட ஆத்மா அடுத்தடுத்து ஒன்னொன்னா இன்ஸ்பெக்டர் ரமன் கையை பார்த்து சுட ஆரம்பிச்சது. அதனால அவரோட கை அவரோட உடம்ப விட்டு தனியாயிடுச்சு. அவரோட கை இல்லாத உடம்பு கீழே தரையில விழுந்தது. கொஞ்ச நேரம் அவர் துடிச்சதுக்கு அப்புறமா அவர் இறந்து போயிட்டாரு. இப்ப தியாகியோட ஆத்மா காத்துல எங்கேயோ மறைஞ்சிடுச்சு.